வணக்கங்க. நான் திருநெல்வேலி வரதா சொல்லியிருந்தேன். டேட் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. 10ஆம் தேதி மார்ச் சண்டே அன்னைக்கு நான் திருநெல்வேலியில் இருப்பேன். அட்ரஸ் வந்து மகாராசி மஹால், கேடிசி நகர், திருநெல்வேலி. சாயங்காலம் 4:30லேருந்து 7 மணி மட்டும் இருப்பேன். ஸோ 10ஆம் தேதி சண்டே உங்களை திருநெல்வேலியில் சந்திக்கிறேன். மகாராசி மஹாலில் கேடிசி நகர், சாயங்காலம் 4:30லேருந்து 7 வரைக்கும். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
Happy Women's Day.
இன்னைக்கு மகளிர் தினம். இங்கே கேட்குற எல்லா லேடிஸுக்கும் என்னோட மகளிர் தினம் நல்வாழ்த்துக்கள். Women play a very important role. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், எங்கள் அம்மா இல்லைன்னா நான் ஸ்டாக் மார்க்கெட்டே கற்றுட்டு வந்திருக்க மாட்டேன். ஸோ நீங்கள் இருக்கிற நிறைய யங் மதர்ஸ் இருப்பீங்க, டெஃபினட்டாக நிறைய ஸ்கில்ஸ் உங்கள் பசங்களுக்கு சொல்லிக் கொடுப்பீங்க. Scientifically proven with facts that ஒரு உமனை நம்ம படிக்க வச்சு வேலைக்கு அமிச்சு அவங்களுக்கு ஸ்கில்ஸ் சொல்லி கொடுத்தா ஒரு ஃபேமிலியை முன்னேறிடும்னு. அதனால தான் இந்த கேஷ் ட்ரான்ஸ்ஃபர்ஸ்லாம் விமென்ட்டு அனுப்புறது. Women are more responsible towards their family than men. So two men are saying this, so it must be true. So happy Women's Day. I hope all of you have a great day. இன்றைக்கி நல்ல நாள், நல்ல நாள் நீங்கள் கொண்டாடணும். இந்த வருஷம் ஃபுல்லாக நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். ஆண்களுக்கு சொல்கிறது, தமிழ்நாடு பற்றி நேற்று ஜெண்டர் பற்றி படிச்சுட்டு இருந்தேன். தமிழ்நாட்டில் ஜெண்டர் வயலன்ஸுங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்கிறாங்க. தயவு செஞ்சு உங்கள் wife, sister, mother, cousin, daughter யாராக இருந்தாலும் கை நீட்டாதீங்க. ஒரு பொம்பளை மேலே கை நீட்டுறதுங்கிறது கோழைத்தனம், கை நீட்டாதீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம ஸ்டாக்ஸ் கன்சிடர் பண்ணுறதெல்லாம் டீசெண்டாக இருக்குது. கர்நாடகா பேங்க் டெஃபினட்டாக அதை கன்சிடர் பண்ணுங்க. Manappuram and other gold loan companies because of India Infoline hangover சீப்பாக இருக்குது. ஆல்ரெடி அது கன்சிடர் பண்ணுற ஸ்டேஜில் தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் 200க்கு போய் திரும்பி கரெக்டாக இருக்குது. டெஃபினட்டாக அதையும் நீங்கள் கன்சிடர் பண்ணணும். எப்போ இந்த டாடா கெமிக்கல் ஏறின மாதிரி ஏறலாம். பட் டாடா கெமிக்கல் ஏறினதுக்கு காரணம் வந்து டாடா சன்ஸ். அதை பற்றி நாங்கள் பேச போகிறோம் இன்றைக்கி. டாடா சன்ஸ் பப்ளிக்காக போகாது அப்படிங்கிறது என்னோடய கருத்து. ஸோ டாடா சன்ஸ் பப்ளிக் இஷ்யூக்காக வாங்கினவங்க கூடிய சீக்கிரம் விற்பாங்க. அதனால் திரும்பி 950க்கு வந்ததுன்னா டாடா கெமிக்கல்ஸை கன்சிடர் பண்ணுங்க. நாட்கோ ஃபார்மா சீப்பாக இருக்குது, please consider. And ITC please consider. இதுக்கப்புறமா வந்து இன்றைக்கி எதை பற்றி பேசலாம்னு நினச்சா, கோல்டு 6100 ப்ளஸ் டேக்ஸஸ் போயிடுச்சு. So it is a very good development. இன்னும் அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டே கட் பண்ணல. அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ண ஆரம்பித்தா இன்னும் ஃபாஸ்ட்டாக போகும். 15 மந்த்ஸில் அது 7500லேருந்து 8000க்கு போகும். ரெகுலராக கோல்டு எவ்ரி டே ஏறிட்டே இருக்குது. பர்ஃபெக்ட்ஸாக எல்லோரும் பார்க்குறாங்க மார்க்கெட்டில்.
ஏன்னா ரேட் கட்டுக்கு எந்த அறிகுறியும் இல்லை. இருந்தாலும் இது ஒரு ஆல் டைம் ஹையாக போயிட்டுருக்கு. இது ஏன்னா வந்து ஃபெட்டு வந்து ஆக்சுவலி பாண்ட்ஸ் எக்ஸ்பயர் ஆகிறத வாங்காமல் இருக்கணும். அவங்க எக்ஸ்பயர் ஆகிறத வந்து வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து பேலன்ஸ் ஷீட்டை ஸ்ட்ரிங்க் பண்ண மாட்டேங்கிறாங்க at the pace they promised. அதனால் அந்த ஃபெட்டு பிளிங்க் ஆகும்னு கோல்டு ப்ரைஸஸ் நம்மகிட்ட சொல்லுது. இது ஒரு ஃபால்ஸ் காலாகவும் இருக்கலாம். 7400-500 போகிறதுக்கு முன்னாடி திரும்பி கரெக்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அதை கேரண்டீடாக கரெக்ட் ஆகும்னு நினைக்காதீங்க. நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இப்போவே வாங்க ஆரம்பிங்க. This is on gold. இன்றைக்கி ப்ரைமரிலி நானும் வினோதும் ரெண்டு டாபிக் பேசலாம்னு நினச்சேன். First Tata and Sons.
Tata and Sons என்ன மார்க்கெட்டில் ஃபீல் பண்ணுறாங்கன்னா, because அந்த ஆர்பிஐ ரூல் போட்டிருக்காங்க, சிஐசி டாடா வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அது ஒரு special type of NBFC, meaning it's a core investment company. Meaning Tata Sons வந்து they've invested in Tata groups and their holding company.
Especially Tata கேபிட்டலில் வாங்கினதுனால அவங்க டெட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
ஆமாம், correct. So they've crossed that limit. RBI mandate பிரகாரம் they have to do an IPO. They have time, September 2025 வரைக்கும் டைம் இருக்கு. அதுக்குள்ள இதர் they'll have to இது மாற்றணும், ஸ்ட்ரக்சர் கம்பெனியை மாற்றணும், டெட்டை ரெடியூஸ் பண்ணிட்டு அந்த இது டாடா கேபிட்டலை வெளில எடுக்கணும்.
டாடா கேபிட்டலோட ஹோல்டிங்கும் வெளில எடுக்கணும்.
ஆமாம், இல்லாட்டா they'll have to வந்து அக்கார்டிங் டு ஆர்பிஐ ரூல் வந்து சிஐசி ரூல் பிரகாரம் அப்பர் என்பிஎஃப்சினால they'll have to IPO போட்டே ஆகணும் அப்படின்னு இருக்கு. ஸோ மார்க்கெட் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு டைம் கிடையாது, அதெல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்கு சந்திரசேகரால முடியாது, அதுக்குள்ளே அவங்க வந்து ஐபிஓ போட்டு தான் ஆகணும், ஐபிஓ போட்டுருவாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க.
என்னோட கணக்கு என்னென்னா, டாட்டாலாம் அவ்வளோ சீக்கிரம் ஐபிஓலாம் போட மாட்டோம்.
150 வருஷமாக போட்டேன்,
150 வருஷமாக போடாதவன் இப்போ போடுவானான்னா சந்தேகம்.
அவனுக்கு பணமும் தேவை.
அவனுக்கு பணமும் தேவையில்லை. அதனால் அவன் என்ன பண்ணுவான்னா, ஒரு ஆல்டர்னேட் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ரக்சர் போட்டு டாடா கேபிட்டல் ஸ்டேக்கை வந்து குரூப் ஃபுல்லாக டிஸ்பர்ஸ் பண்ணிட்டோம். ஸோ அல்லாட்டா அந்த ஹோல்டிங் கம்பெனியை பப்ளிக் ஆக்குவானே தவிர க்ரௌன்ஸ் வெளில பப்ளிக் ஆகிறதுக்கு அவனுக்கு தேவையில்லை, அவன் பண்ணவும் மாட்டான்.
இன்னும் ஏன் பண்ண மாட்டாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து அவங்க இந்தியாவில் எல்லா நல்லது செய்யறது வந்து இந்த டாடா சன்ஸ் மூலமாக செய்கிறாங்க. அது வந்து அவங்க அந்த ஃப்ரீடம் இருக்குது. அவங்க ஏன் அந்த ஃப்ரீடமை கொடுப்பாங்க? நாட்டில் என்னெல்லாம் நல்லா செய்கிறாங்களோ அது வந்து டாடா சன்ஸ் மூலமாக செய்கிறாங்க. ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு அந்த பவர் ஆஃப் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. ஆமாம் ஆமாம்
67% own by trust. Trust எப்போ வேணால் பணம் எடுத்துக்கலாம், எப்போ வேணால் பணம் போடலாம்.
ஆ
ஸோ பவர் ஆஃப் டிஸ்கிரிஷன் போயிடும்.
ஆமாம்,
அண்ட் அந்த குரூப்பில் என்ன நடக்கிறதுங்கிறத பப்ளிக்காக சொல்லிவிடுவாங்க.
கரெக்ட்.
ஸோ காம்படிட்டர்ஸ் ஈஸியாக காப்பி அடிச்சிருவாங்க.
ஆமாம்,
இந்த காரணத்துக்காக டெஃபினட்டாக அதை பப்ளிக் ஆக மாட்டாங்க. கவர்மெண்ட்டை லாபி பண்ணி ஸ்ட்ரக்சரை மாற்றி டாடா கேபிட்டலை வெளில எடுத்துருவோம்.
கரெக்ட்.
ரொம்ப ப்ரெஷர் போட்டால் டாடா கேபிட்டலை விற்றுருவோம்.
ஆமாம்,
ஸோ டெஃபினட்டாக வந்து பப்ளிக் இஷ்யூ போட மாட்டாங்கிறது தான் என்னோட கால் இப்போதைக்கு. They will find a way to avoid it. Already Chandrasekhar has had a meeting with Shaktikanta Das.
ஆ,
அப்புறம் பெரியப்பா மீட்டிங் வேறு இருக்குது. பெரியப்பா எல்லாம் பார்த்து சரி பண்ணிடுவார். ஸோ இது மாதிரி ப்ரெஷரைஸ் பண்ண முடியாது. இது டாடா சன்ஸ் பற்றி வந்த நியூஸு. இப்போ அடுத்த நியூஸ் சவுத் இந்தியன் பேங்க். இந்த சவுத் இந்தியன் பேங்க்கில் ஒரு பெரிய confusion sir. Rights issue open ஆயிடுச்சு.
கரெக்ட்.
முன்னெல்லாம் ரைட்ஸ் இஷ்யூ நாங்கள்லாம் சின்ன பசங்க நாங்கள் வந்து பேப்பரில் வரும்.
ஆமாம்
அந்த பேப்பரை நாங்கள் ஃபில்அப் பண்ணி கொடுத்தா எங்களுக்கு ஷேர் கொடுத்துருவோம். டினவுன்சிங் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் பேப்பர்லேயே இருக்கும்.
ஆமாம்
இந்த ஷேர் எனக்கு வேண்டாம்னு நீங்கள் எழுதி கொடுத்துடலாம்.
ஆமாம்
அதை வேறு யாருக்காவது ஷேர் அலாட் பண்ணிவிடுவோம்.
ஆமாம்.
இதுதான் ப்ரொசீஜர்.
இன்னும் அப்படி பண்ணலாம்.
அடுத்தது இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஆர்டிஏ ரெஜிஸ்டர் ட்ரான்ஸ்ஃபர் ஏஜென்ட்டோட வெப்சைட் மூலமாக நீங்கள் அனௌன்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஆ
முன்னெல்லாம் போய் பேங்க்கில் செக்கை வச்சு நிற்கணும். இப்போ அதெல்லாம் கிடையாது.
ஆ
இப்போ என்ன பண்ணிட்டோன்னா, இன்னைக்கு அந்த ப்ரீமியம் எவ்வளோ போகுதோ மார்க்கெட்டில், that is what is the difference between rights issue and market issue, அதை வேல்யூவை போட்டு South Indian Bank rights issue அப்படின்னு ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுத்துட்றோம்.
ம் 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 ம்
எதில் உன்னோட ஈக்விட்டி ஹோல்டிங்ஸ்லேயே ஒரு சவுத் இந்தியன் பர்மிஷன்ஸ் 32 ரூபாய்க்கு ஃபுல்லி பெய்டு ஷேர் இருக்கும், இது 8 ரூபான்னு இருக்கும்.
ஒரு பர்மிஷன் ஸ்லிப் மாரி. ஆமாம்
இப்போ இதில் என்ன ஆகுதுன்னா, நம்ம அவசரப்பட்டு 8 ரூபாய்க்கு வந்திருக்கு, எக்ஸ்ட்ரா ஏதோ கிடச்சிருக்கு, நிறைய பேர் விற்றுடுறோம்.
ஆமாம்.
அந்த அவன் விஷயம் தெரிஞ்சவன் விற்றுடுறான்.
ம்
அந்த சைடில் இருக்கிறவன் என்ன நினைக்கிறான், 32 ரூபா ஷேர் 8 ரூபாய்க்கு கிடச்சிருச்சுன்னு அவசரமாக போய் வாங்கிடுறான். நம்ம ட்ரேடர் கம்பெனியில் 400 பேர் அந்த மாதிரி வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. உங்களுக்கு என்ன புரியலன்னா, நீங்கள் ஷேர் வாங்கலை,
பர்மிஷன் ஸ்லிப் வாங்கிருக்கீங்க,
you bought a right to subscribe to South Indian Bank's rights issue.
நீங்கள் பேலன்ஸ் பணம் கட்டி ஆகணும்.
இப்போ என்னைக்கு last day of the rights இஷ்யூன்னு நம்ம ட்ரேடரை கேளுங்க. பேலன்ஸ் பணம் வாங்கிட்டீங்கன்னா பேலன்ஸ் பணத்தை எவ்வளோ கட்டணும்னு அந்த 29ஆம் தேதிக்குள்ளே கட்டிடுங்க.
ஆமாம்,
ஏன்னா ரைட்ஸ் இஷ்யூ முடித்த அடுத்த நாள் அந்த 8 ரூபா வந்து ஜீரோவாக கட்டிடும். ஒரு ஷேருக்கு 8 ரூபா போயிடும். ஐயா கிடச்சிதுன்னு சொல்லி சார் 5 ரூபாய்க்கு சொன்னால் கிடைக்கல, 8 ரூபாய்க்கு கிடச்சிதுன்னு நீ ஒரு 1000 ஷேர் வாங்கியிருந்தேன்னா அன்னைக்கு ரைட்ஸ் இஷ்யூ முடிஞ்ச அடுத்த நாள் 8000 ரூபா நஷ்டமாயிடும்.
அது யூஸ்லெஸ் ஆகிடும். அதான். ஆமாம்,
அதனால நீ 1000 ஷேர் 8000 ரூபாய்க்கு வாங்கிட்டேன்னா கடன் வாங்கியாவது இன்னொரு 22,000 வாங்கி பணத்தை கப்பத்தை கட்டி 1000 ஷேர் சவுத் இந்தியன் பேங்க் வாங்கின மாதிரி கணக்கு. தயவு செஞ்சு உங்களுக்கு ஏதோ ஃப்ரீயாக கிடைக்கிறதுன்னு நினச்சி அந்த 8 ரூபா ஷேரை வாங்கிடாதீங்க. விற்கிறவனுக்கு ஜாலி, விற்றான் 8 ரூபா கிடச்சது அவன் பாக்கெட்டில் போட்டுன்னு போயிடுவான். அதுதான் விற்கிறதுக்கு ஆள் இருப்பாங்க,
அது வாங்க யூஸ் கிடையாது.
வாங்குறது யூஸ் கிடையாது. ஏன்னா அதே நீங்கள் 22 ரூபா எக்ஸ்ட்ரா கட்டுற லெவலில் வந்து மார்க்கெட்லேயே இன்றைக்கி இருக்கும். இந்த டிஃப்ரென்ஸ் தான் மார்க்கெட் ப்ரைஸாகவே இருக்கும். அந்த மார்க்கெட் ப்ரைஸ் அதுக்கு மேலே போச்சுன்னா உடனே இந்த சைடு ஏறி இறங்கி அட்ஜஸ்ட் ஆகிடும். இப்போ 30 ரூபா ஷேர் 40 ரூபா ஆச்சுன்னா 8 ரூபா இருக்கிறது 18 ரூபா ஆகும். பட் இதெல்லாம் பியூர் கேம்பிளிங்.
நம்ம அதை எப்படி கேம்பிள் பண்ணுறாங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் என்ன அசியூம் பண்ணுறீங்கன்னா, 30 rupee share South Indian Bank share வந்து திடீர்னு வந்து 25 ஆச்சு. ஸோ நீங்கள் ரைட்ஸ் வந்து 3 ரூபாய்க்கு வாங்குறீங்க. நீங்கள் வாங்க பிறகு இந்த ஷேர் வாங்க பிறகு லிஸ்ட் ஆன பிறகுலேருந்து அந்த 25 ரூபாய் வந்து திடீர்னு 35 போச்சு. நான் இப்போ 35ல விற்றுட்டு அப்படின்னு கணக்கெல்லாம் போட்டு ஒரு
கொஞ்சம் அப்சர்ட் இதெல்லாம். We are here to be value investing.
ஆமாம், வேல்யூ இன்வெஸ்டிங் தான் நாங்கள் பேசுகிறோம்.
உங்களுக்கு ரைட்ஸ் இஷ்யூ என்டைட்டில் இருந்தால் ரைட்ஸ் இஷ்யூ போடுங்க. உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் முதலீடு செய்கிறீங்க. ரைட்ஸ் இஷ்யூனா you are investing
Correct. It's reward to the investor. இன்வெஸ்டருக்கு reward கொடுக்குறாங்க.
இன்வெஸ்டருக்கு.
ஸோ நீங்கள் ஆல்ரெடி இன்வெஸ்டர் இருந்து ஆகணும்.
நீங்கள் வந்து ஆல்ரெடி இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கம்மி விலையில் ஷேர் கொடுக்குறோம். So that bank can also get equity.
Correct.
அதை வாங்கிட்டு சந்தோஷமாக இருக்கிறத விட்டுட்டு இது மாதிரி வேலையெல்லாம் மாட்டிக்காதீங்க. விற்கிறவனுக்கு ப்ராப்ளம் இல்லை, வாங்குறவனுக்கு டெஃபினட்டாக ப்ராப்ளம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ட்ரேடர் வினோதை கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இமெயில் ஐடி இருக்கும்.
ஆமாம், info@anandsrinivasan.in.
info@anandsrinivasan.in contact பண்ணுங்கள். உங்கள் சந்தேகத்தை ட்ரீட் பண்ணிக்கோங்க. ட்ரேடர் வினோதோட நீங்கள் இருக்கீங்கன்னா, இல்லை ஷேக்கோட நீங்கள் இருக்கீங்கன்னா கூப்பிட்டு கிளாரிஃபை பண்ணிக்கோங்க, மாட்டிக்காதீங்க. ஸோ இன்றைக்கி ரெண்டு மெயின் இஷ்யூ. ஒன்று டாடா சன்ஸு பப்ளிக் இஷ்யூ வராது. சவுத் இந்தியன் பேங்க்கில் பேராசை பெருநஷ்டம், பேராசைப்படாதீங்க. மார்க்கெட் இது மாதிரி மேலேயும் கீழேயும் போகும். ஹாக்கியை வச்சுக்கோங்க. டப்புன்னு அங்கே எங்கேயாவது சான்ஸ் கிடச்சா கோல் அடிச்சிருங்க. ITC, Manappuram, Natco and Karnataka bank அட்ராக்டிவாக இருக்குது கன்சிடர் பண்ணுறதுக்கு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.